அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நீ நம்ம எட்டு தொகை அப்படி டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். ஏற்கனவே ரெண்டு பார்ட்டு பார்த்துருக்கோம். இதோட தொடர்ச்சியாக மூணாவது பார்ட் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, குறுந்தொகை எவ்வகை நூல்? குறுந்தொகை எவ்வகை நூல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓர் அக இலக்கிய நூல். குறுந்தொகை ஒரு அக இலக்கிய நூல். இரண்டாவது வினா, குறுந்தொகையின் பாவகை என்ன? குறுந்தொகையோட பாவகை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகவற்பா. குறுந்தொகையோட பாவகை அகவற்பா. அடுத்த வினா, குறுந்தொகை என்ற சொல்லை பிரித்து எழுதுக. குறுந்தொகை என்ற சொல்லை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குறுமை கூட்டல் தொகை. குறுந்தொகை என்ற சொல்லை பிரித்து எழுதுனா குறுமை கூட்டல் தொகை. அடுத்த வினா, முதலில் தொகுக்கப்பெற்ற தொகை நூல் எது? முதலில் தொகுக்கப்பெற்ற தொகை நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் குறுந்தொகை. ஐந்தாவது வினா, குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? குறுந்தொகையை வந்து தொகுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பூரிக்கோ. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. ஆறாவது வினா, குறுந்தொகையை தொகுப்பித்தவர் பெயர் என்ன? குறுந்தொகையை தொகுப்பித்தவரோட பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தெரியவில்லை. குறுந்தொகை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. அடுத்த வினா, குறுந்தொகையின் சிறப்பு பெயர் என்ன? குறுந்தொகையோட சிறப்பு பெயர் என்ன? இது வந்து ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நல்ல குறுந்தொகை. குறுந்தொகையின் சிறப்பு பெயர் நல்ல குறுந்தொகை. எட்டாவது வினா, குறுந்தொகை நூலின் பாடல்களின் எண்ணிக்கை யாது? குறுந்தொகை நூலின் பாடல்களின் எண்ணிக்கை யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நானூறு ப்ளஸ் ஒரு பாடல்கள், அதாவது கடவுள் வாழ்த்து சேர்த்து நானூற்றி ஒரு பாடல்கள். அடுத்தது, குறுந்தொகையோட கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? குறுந்தொகையோட கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகை நூலோட கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்த வினா, குறுந்தொகை நூலின் கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியது? குறுந்தொகையோட நூலோட கடவுள் வாழ்த்து வந்து எந்த கடவுளை பற்றியது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முருகன். குறுந்தொகை நூலின் கடவுள் வாழ்த்து வந்து முருகன் கடவுளை பற்றியது. நூற்றி பதினாறு வினா, குறுந்தொகை பாடல்கள் அடி எல்லை வரையறை யாது? இது வந்து ஒரு முக்கியமான வினா. குறுந்தொகை பாடல்களின் அடி எல்லை வரையறை யாது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி நாலு அடி முதல் எட்டு அடி வரை. பன்னெண்டாவது வினா, தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் நூல் எது? தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. பதிமூணாவது வினா, பாலை பாடிய பெருங்கடுங்கோ எந்த மரபை சேர்ந்தவர்? இது வந்து ஒரு முக்கியமான வினா. பாலை பாடிய பெருங்கடுங்கோ எந்த மரபை சேர்ந்தவர்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சேர மரபு. பாலை பாடிய பெருங்கடுங்கோ சேர மரபை சார்ந்தவர். நூற்றி பதினாலாம் வினா, நசை என்பதன் பொருள் என்ன? நசை என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ விருப்பம். நசை என்பதன் பொருள் விருப்பம். அடுத்த வினா, ஆண் யானையை குறிக்கும் சொல் எது? இது வந்து ஒரு முக்கியமான வினா. ஆண் யானையை குறிக்கும் சொல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வேலம். வேலம்னா ஆண் யானை, பிடினா பெண் யானை. நூற்றி பதினாறு வினா, பெண் யானையை குறிக்கும் சொல் எது? பெண் யானையை குறிக்கும் சொல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பிடி. பிடினா பெண் யானையை குறிக்கும், வேலம்னா ஆண் யானையை குறிக்கும். நூற்றி பதினேழு வினா, ஆறு என்பதன் பொருள் என்ன? இது வந்து ஒரு முக்கியமான வினா. ஆறு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வழி. ஆறு என்பதன் பொருள் வழி. நூற்றி பதினெட்டாம் வினா, யா என்பது ஒரு வகை எந்த நிலத்தில் வளரும் மரம்? யா என்பது ஒரு வகை எந்த நிலத்தில் வளரும் மரம்?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி பாலை நிலத்தில் வளரும் மரம் தான் என்னது? யா. அடுத்த வினா, குறள் கருத்துக்கள் அமைய பாடப்பட்டுள்ள நூல் எது? குறள் கருத்துக்கள் அமைய பாடப்பட்டுள்ள நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி குறுந்தொகை. குறள் கருத்துக்கள் அமைய பாடப்பட்டுள்ள நூல் குறுந்தொகை. அடுத்த வினா, உரையாசிரியர்கள் அதிக மேற்கோளாக எடுத்துக்காட்டப்பட்ட நூல் எது? இது வந்து ஏற்கனவே குரூப் ஃபோர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. உரையாசிரியர்களால் அதிக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி குறுந்தொகை. இது வந்து முக்கியமான கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நூற்றி இருபத்தி வினா, கொங்குதேர் வாழ்க்கை என்னும் இரண்டாம் பாடல் வரலாற்று சிறப்புமிக்க பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. கொங்குதேர் வாழ்க்கை வந்து குறுந்தொகை. நூற்றி இருபத்தி ரெண்டாவது வினா, குறுந்தொகைக்கு உரை எழுதி பதிப்பித்தவர் யார்? குறுந்தொகைக்கு உரை எழுதி பதிப்பித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உவேசா. குறுந்தொகைக்கு உரை எழுதி பதிப்பித்தவர் உவேசா. அடுத்த வினா, வினையே ஆடவர்க்கு உயிர் என்று கூறும் நூல் எது? இது வந்து முக்கியமான வினா. வினையே ஆடவர்க்கு உயிர் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. வினையே ஆடவர்க்கு உயிர் என்று கூறும் நூல் குறுந்தொகை. அடுத்த வினா, செம்புல பெயல் நீர் போல என்று கூறும் நூல் எது? செம்புல பெயல் நீர் போல் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. செம்புல பெயல் நீர் போல என்று கூறும் நூல் குறுந்தொகை. அடுத்த வினா, கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல என்று கூறும் நூல் எது? கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல என்றும் கூறும் நூல் வந்து ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. அடுத்த வினா, வரலாற்று செய்திகள் மிகுதியாக எந்த புலவர் பாடல்களில் காணப்படும்? இது வந்து முக்கியமான வினா. வரலாற்று செய்திகள் மிகுதியாக எந்த புலவர் பாடல்களில் காணப்படும்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பரணர். அடுத்த வினா, வருணனை குறைந்து உணர்வு மிகுந்த எட்டுத்தொகை நூல் எது? வருணனை குறைந்து உணர்வு மிகுந்த எட்டுத்தொகை நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி குறுந்தொகை.
நூற்றி இருபத்தெட்டாவது வினா, சங்கத்தொகை நூல்களில் வெள்ளி வீதியார் பாடியவை எத்தனை? இது வந்து முக்கியமான வினா. சங்கத்தொகை நூல்களில் வெள்ளி வீதியார் பாடியவை எத்தனை பாடல்கள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பதிமூன்று பாடல்கள். வெள்ளி வீதியார் வந்து பதிமூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. அடுத்த வினா, சிதவல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. சிதவல் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆகுபெயர். சிதவல் என்பதன் இலக்கண குறிப்பு ஆகுபெயர். அடுத்த வினா, அகநானூறு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை யாது? இது வந்து ஒரு முக்கியமான வினா. அகநானூறு நூலோட பாடல்களோட எண்ணிக்கை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சி நானூறு பாடல்கள். அகநானூறுல வந்து மொத்தம் நானூறு பாடல்கள் உள்ளன. நூற்றி முப்பத்தாறு வினா, அகநானூறு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. அகநானூறு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. அகநானூறு சொல்லை பிரித்து எழுதுனா. அடுத்த வினா, அகநானூறு பாடல்கள் அடி எல்லை வரையறை யாது? அகநானூறு பாடல்கள் அடி எல்லை வரையறை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பதிமூணு முதல் முப்பத்தொரு அடி வரை. ஓகேவா, இது வந்து முக்கியமான வினா. அகநானூறு வந்து பதிமூணு டு முப்பத்தொன்று. அடுத்த வினா, அகநானூறு பாடல்களை புலவர்கள் எத்தனை பேர்? அகநானூறு பாடல்களை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நூற்றி நாற்பத்தஞ்சு புலவர்கள். அகநானூறு பாடல்களை பாடிய புலவர்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு. அடுத்தது, அகநானூறு எத்தனை வகைகளை பிரிக்கப்பட்டுள்ளது? அகநானூறு வந்து எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று வகைகள். அகநானூறு வந்து மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வினா, அகநானூற்றின் வேறு பெயர் என்ன? அகநானூற்றின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நெடுந்தொகை நானூறு. அடுத்த வினா, அகநானூறு பாடல்களில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு என வரும் பாடல்கள் எவ்வகை திணை? இது வந்து பொருத்துக்களை கேட்பாங்க. இது வந்து முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாலைத்திணை. ஒன்று மூணு அஞ்சு ஏழுங்கிறது பாலைத்திணை. அடுத்த வினா, அகநானூறு பாடல்களில் ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு என வரும் பாடல்கள் எவ்வகை திணை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குறிஞ்சித்திணை. ரெண்டு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு வந்தால் குறிஞ்சித்திணை, ஒன்று மூணு அஞ்சு ஏழு வந்துச்சுன்னா பாலைத்திணை. அடுத்தது அகநானூற்று பாடல்களில் நாலு பதினாலு இருபத்தி நாலு என வரும் பாடல்கள் எவ்வகை திணை? இது வந்து பொருத்துக்கள் கேட்பாங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முல்லைத்திணை. ஒன்று மூணு அஞ்சு ஏழு வந்துச்சுன்னா அது வந்து பாலைத்திணை. அடுத்த வினா, அகநானூற்று பரி பாடல்களில் ஆறு பதினாறு இருபத்தாறு என வரும் பாடல்கள் எவ்வகை திணை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மருதத்திணை. அடுத்த வினா, அகநானூற்று பாடல்களில் பத்து இருபது முப்பது என வரும் பாடல்கள் எவ்வகை திணை? பாருங்க, இந்த அஞ்சுத்தையும் பொருத்துகள் கொடுத்து கேட்டுருவாங்க. அகநானூற்று பாடல்களில் பத்து இருபது முப்பது என வரும் பாடல்கள் எவ்வகை திணைனா நெய்தல் திணை. ஓகேவா? நூற்றி நாற்பத்தோராவது வினா, அகநானூற்றில் களிற்று யானை நிரை எத்தனை பாடல்கள் கொண்டது? இதுவும் ஒரு முக்கியமான வினா. அகநானூற்றில் களிற்று யானை நிரை எத்தனை பாடல்கள் கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நூற்றி இருபது பாடல்கள். களிற்று யானை நிரை நூற்றி இருபது பாடல்கள். அடுத்தது அகநானூற்றில் மணிமிடை பவளம் எத்தனை பாடல்கள் கொண்டது? அகநானூற்றில் மணிமிடை பவளம் எத்தனை பாடல்கள் கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நூற்றி எண்பது பாடல்கள். மணிமேடை பவளம் எத்தனைனா நூற்றி எண்பது பாடல்கள். அடுத்த வினா, அகநானூற்றில் நித்திலை கோவை எத்தனை பாடல்களை கொண்டது? அகநானூற்றில் நித்திலை கோவை எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நூறு பாடல்கள். நித்தில கோவை நூறு பாடல்கள். நூற்றி நாற்பத்தி நாலாவது வினா, உள்ளுரையாக அமைந்த பாடல்களை கொண்ட நூல் எது? உள்ளுரையாக அமைந்த பாடல்களை கொண்ட நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அகநானூறு. நூற்றி நாற்பத்தி வினா, கொன்மு என்பதன் இலக்கண பொருள் யாது? கொன்மு என்பதன் பொருள் யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மேகம். கொன்மு என்பதன் பொருள் மேகம். நூற்றி நாற்பத்தாறாவது வினா, விசும்பு என்பதன் பொருள் யாது? விசும்பு என்பதன் பொருள் யாது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வானம். விசும்பு என்பதன் பொருள் வானம். நூற்றி நாற்பத்தி ஏழுனா பொன் என மலர்ந்தது எது? பொன் என மலர்ந்தது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வேங்கை மலர். பொன்னென மலர்ந்தது வேங்கை மலர். நூற்றி நாற்பத்தெட்டு கலித்தொகை பாடல்களின் எண்ணிக்கை யாது? கலித்தொகை பாடல்களின் எண்ணிக்கை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நூற்றி ஐம்பது பாடல்கள். அடுத்த வினா, கலித்தொகை பாடல்களை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? கலித்தொகை பாடல்களை பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? இதற்கான சரியான விடை ஐந்து புலவர்கள். கடைசி வினா, கலித்தொகையின் பாவகை என்ன? கலித்தொகையின் பாவகை என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கலிப்பா. கலித்தொகையின் பாவகை கலிப்பா. நண்பர்களே, நீ நம்ம எட்டு தொகையிலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.